ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கன்சிகா என்டர்பிரைசஸோட 12வது மாத குலுக்கல். பிரபாகர் சார் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் வேலைனால வெளியில் போனனால இந்த மாதம் நான் குலுக்கல் பண்ணுறேன். 12வது மாதம் குலுக்கல். காசு கட்டினவங்களோட டோக்கன் எல்லாமே லைனாக அடுக்கி வச்சுருக்கோம். உங்கள் நம்பர் இருக்கா அப்படின்றது நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. 12வது மாத குலுக்கல், 20,000 ரூபாய் ப்ரைஸ் மணி. குலுக்கல் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். குலுக்கலுக்கு யாருமே வரல, நான் மட்டும்தான் இருக்கேன். குலுக்கல் இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, டப்பா காலியாக தான் இருக்குது. மாதம் மாதம் பிரபாகர் சார் சொல்கிற மாதிரி தான் டப்பா காலியாக இருக்குது. பாருங்க, எல்லா டோக்கனும் போட்டாச்சு. குலுக்கலுக்கு யாருமே வராதனால நானே டோக்கன் வந்து எடுத்துடுறேன். பாருங்க, நம்பர் 87, டோக்கன் நம்பர் 87, 12வது மாதம் வின்னர், டோக்கன் நம்பர் 87. பேர் யாருன்னு பார்த்துடலாம் இருங்க. லக்ஷ்மிபதி, டோக்கன் நம்பர் 87, லக்ஷ்மிபதி. அவரோட ஃபோன் நம்பர் 6380482887. 12வது மாதம் lucky winner, token number 87, Lakshmipathi. அவரோட phone number 6380482887. Thank you.